தயவு. பதிவு முப்பத்தொன்பது. அருள் விளக்க மாலை. திருஅருட்பா ஆறாம் திருமுறை அருள் விளக்க மாலை. பாடல் எண் எழுபத்தி எட்டு. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பான் மறுத்து விளையாடும் சிறுபருவத்திடையே பகரும் உலக இச்சையொன்றும் பதியாது என் உளத்தே. பான் மறுத்து விளையாடும் சிறுபருவத்திடையே பகரும் உலக இச்சையொன்றும் பதியாது என்னுளத்தே. மான் மறுத்து விலங்கு திரு ஐந்தெழுத்தே பதியே வைத்த பெருவாழ்வே என் வாழ்விலுறும் சுகமே. மான் மறுத்து விலங்கு திரு ஐந்தெழுத்தே பதியே வைத்த பெருவாழ்வே என் வாழ்விலுறும் சுகமே. மீன் மறுத்து சுடர்மயமாய் விளங்கியதோர் விண்ணே விண் அனந்தம் உள்ளடங்க விரிந்த பெருவெளியே. மீன் மறுத்து சுடர்மயமாய் விளங்கியதோர் விண்ணே விண் அனந்தம் உள்ளடங்க விரிந்த பெருவெளியே. ஊன் மறுத்த பெரும் தவறுக்கு ஒளிவடுவம் கொடுத்தே. ஊன் மறுத்த பெருந்தவருக்கு ஒளிவடிவம் கொடுத்தே. ஓங்கு நடத்தரசே என் உரையும் அணிந்தருளே.
ஓங்கு நடத்தரசே என் உரையோ அணிந்தருளே. அருள் விளக்க உரை, தயாநிதி சுவாமி சரவணானந்தா. இதுவும் தன் பிள்ளை பருவத்திலே பெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட விபரத்தையே முதலில் சொல்லி அதனால் தான் பெற்ற பேற்றினை குறித்து விளக்கியுள்ளார் நம் வள்ளலார். உலகில் குழந்தைகள் தினமும் தான் பிறந்து கொண்டிருக்கின்றன. பிறக்கும்போது குழந்தைகளுக்கு உடலும் உயிரும் உணர்வும் மென்மையாகவும் அறிவு அனுபவம் விளங்காமலும் இருக்கின்றன. நாளடைவில்தான் உண்டு வளர்ந்து உரம் பெற்று சிறிது சிறிதாக அறிவும் அனுபவமும் உண்டாகின்றனவாம். ஆனாலும் பிறந்தது முதற்கொண்டே பசி உணர்ச்சியும் பரிச உணர்ச்சியும் ஏற்பட்டு அப்பசியை நீக்கிக் கொள்வதற்கு உணவை தானே தனக்கு தெரியாமலே சுவைத்து ஏற்கும் பழக்கம் வந்துவிட்டிருக்கின்றது. ஒரு வியப்பான விஷயம்தான். இதுதான் உயிரின் சுபாவமாக இருக்கின்றதாம். மக்கள் அல்லாத பிற உயிரினங்களிடத்தில் இந்த சுபாவ குணச்செயல் ஓரளவு அதிகமாகவே இருக்கின்றதாம். ஆடு மாடு முதலிய உயிர்களின் குட்டி கன்று முதலியவைகள் பிறந்ததும் தத்தம் தாயின் பாலை தம் முயற்சியால் தேடி பருகுதல் வியப்பே. அவைகள் பிறந்தது முதலே குதித்து ஓடுகின்றன, தம் தாயை தெரிந்து கொள்ளுகின்றன. மக்கட்குழவிக்கு இவ்வளவு அனுபவமும் செயலும் அறிவும் உண்டாக பல நாட்கள் ஆகின்றனவாம். இனி மனிதனின் அறிவனுபவத்தை குறித்து விசாரிப்போம். சிறு குழந்தையாய் இருக்கும்போது மாசற்று கெட்ட குணங்கள் ஒன்றும் பொருந்தாமல் நல்ல குணங்களும் ஒன்றும் விளைவு கொள்ளாமல் இருக்கின்றன. பின்னர்தான் நல்லனவும் தீயனவும் பழக்கமாகி விடுகின்றனவாம். முதலில் தூய்மையாக இருக்கும் மனத்தில் பின்பு சூழ்நிலை காரணமாகவும் பழக்க வழக்கம் காரணமாகவும் நன்மையோ தீமையோ தோன்றி விளைவு கொள்ளுகின்றனவாம். கடவுள் அருள் விசேடமாய்க் கொண்டு பிறக்கும் குழந்தையுள்ளத்தில் நற்குணங்களும் அற்புத சக்திகளும் இயற்கையாக சிறுபோதே வெளிப்பட்டு விடுகின்றனவாம். இவ்விதமாய் நம் வள்ளல் பெருமானின் பிள்ளை உள்ளத்திலே திருவருள் சக்தி அமைந்திருந்து வெளிப்பட்டது.
பாலப்பருவம், பால் அருந்தும் பருவம் முடிந்து அன்னம் உண்ணும் பிராயம், மிகச்சிறிய விளையாட்டு பிள்ளை பருவம்தான். அத்தருணமே ஆண்டவரின் அருள் விளக்கம் வெளிப்படத் தொடங்கிவிட்டது இவர் உள்ளத்தில், உணர்வில், உரையிலும் கூட. அந்த உள்ளத்திலே விளங்கியது திரு ஐந்தெழுத்து. அது மான்மறுத்து விளங்கும் திரு ஐந்தெழுத்தாம். அதாவது மான் என்றால் மால், அதாவது மயக்கம், அறிவு தெளிவு இன்மையாம். இந்த தெளிவின்மையை போக்கி ஒளி உண்மையை ஆக்கி வைத்தது அத்திரு ஐந்தெழுத்து என்னும் சிவ பஞ்சாட்சரம். அதாவது சிவாய நம என்னும் சூக்கும மந்திர ரூபமாகிய ஜோதி வடிவம் இந்த கடவுள் ஒளி நிரம்பிவிட்ட உள்ளத்திலே உலக இச்சை என்னும் இருளுக்கு இடம் ஏது? மற்ற பலவாகிய உலக விஷய கருத்துகள் சென்று பதிவுறுவதற்கும் வாய்ப்பேது? இவ்வண்ணம் சிவஜோதி நிலைத்து விட்டிருந்தது அவரது சிறு உள்ளத்திலே. அதுதான் அன்று முதலாக அவர் வாழ்வுக்கு உற்ற துணையாக, வாழ்வின் பயனாக அமைந்து விட்டதாம். சிவாய நம என்று சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று ஆன்றோர் கண்டு கொண்டிருந்தனர். அவர்களுக்கு அம்மந்திரம் உலக வாழ்வில் பெரும் இரட்சையாக இருந்து பலவாகிய அபாயங்களை தவிர்த்து காப்பளித்து வந்திருக்க கூடும். அதனால் அவர்கள் அம்மந்திரத்தின் அபய ஆதரவில் சுகமாயும் வாழ்ந்திருக் வாழ்ந்திருந்து இருந்திருக்கவும் கூடும். அப்படிப்பட்ட வாழ்வைத்தான் அவர்கள் விரும்பியும் இருப்பார்கள். ஆனால் அந்த வாழ்வும் குறிப்பிட்ட காலம் வரைதானே இருந்து மறைந்து விட்டது. அவர்களும் அந்த சிவஜோதியிலே கலந்து கொண்டு மறைந்து விட்டார்களாம். அவ்வளவுதான் அவர்களின் லட்சியமும் வாழ்வின் பயனும். திருஞான சம்பந்தரின் சிறு உள்ளத்தில் அன்று அந்த சிவஜோதி வெளிப்பட்டது. அது மூன்றாண்டுகள் நிறைவு பெறாத இளம் பருவம்தான். அப்போதே அந்த கடவுட்ஜோதி அவருக்கு உள்ளத்தில் அருள் ஒளியை தோற்றுவித்ததோடு புறத்திலும் தோடுடைய செவியன் உமை அம்மையுடன் வந்து அருள் வண்ண வெள்ளேற்றின் மீதிருந்து காட்சி தந்ததோடு அருள் அம்மையின் மூலமாக அருள் முளைப்பாலையும் ஒரு பொற்கிண்ணத்தில் வழங்கி பருக கொடுத்து விட்டதாம். அது முதலாக அந்த குழந்தை உள்ளத்தில் அருட்சிவம் நின்று அற்புதம் பலபுரிய செய்து வந்ததாம். எத்தனை அபாயங்களை தவிர்த்தது, எத்தனை பேருக்கு அபயமளிக்கச் செய்தது, எத்தனை உயிர்களை காத்தது. இறந்த பூம்பாவையும் எலும்பு சேகரத்தினின்று எழுப்பி உயிரையும் வழங்கி வாழ்வித்தது. இவ்வளவும் அந்த அகத்தமர்ந்த சிவஜோதியின் பெரும் செயலே ஆகும். முடிவில் அந்த சிவஜோதியே அத்திருஞான சம்பந்தரின் நல்லூர் பெருமண வைபவத்தில் வெளிப்பட்டு அவரையும் உடன் போந்தாரையும் ஏற்றுக்கொண்டு விட்டதாம். இதுதான் அந்த பாலராவாயர் அடைந்த சிவப்பேறு நிலையாகும். இப்பொழுது அந்த சிவஜோதி பதியே நம் வள்ளல் உள்ளத்தில் எழுந்தருளி சிறுபருவத்தை ஆட்கொண்டு விட்டதை அறிகின்றோம். அந்த சிவஜோதி ஐந்தெழுத்தாக விளங்கினது எழுத்தறிய ஓரெழுத்தாகி அவ்வெழுத்துக்கும் காரணமான அக உண்மை அருட்பெருஞ்சோதியாக ஆகிவிட்டதாம். இதனால் அவர் பெற்றுக்கொண்டு விளங்குகின்ற அருட்பெரும்பேறு என்னென்பது? உள் நிறைந்த அருட்ஜோதியை எங்கும் விளங்க கண்டு கொண்டார். இரவிலே எத்தனை விண்மீன்களை ஒளிவிட்டிலங்க காண்கின்றோம். அமாவாசை இரவு வேளையில் வானமும் சுத்தமாய் இருக்கும்போதுதான் அதிகமான நட்சத்திரங்கள் தோன்றி விளங்கும். மற்ற காலங்களில் மதியொளி நிலவும் வேளைகளில் அவ்வளவு அதிக உடுக்களை காண முடியாது. மதி ஒளி தோன்றிய போது மீன்களின் ஒளி குன்றும், எண்ணிக்கையும் குறைந்தே தோன்றும். பின்னர் அருணோதயமாக ஆக அருணோதயமாக ஆக வானிறைந்த தாராகணங்களும் மங்கி மறைந்து கொண்டிருக்கும். முடிவில் ஜோதி உதயமாகிவிட்ட போது எல்லா விண்மீன்களும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். ஒளியே எங்கும் நிறைந்துவிடும். அப்பொழுது காண்கின்ற பகுதி பிரபஞ்சவெளி ஒளிமயமாக விளங்குவதாம். இப்படி புறத்தே காணப்படுகின்ற இந்த வெளிப்பிரதேசம்தான் முழுமையான பிரபஞ்சம் என்று நினைத்துவிடக்கூடாது.
இது அந்த மகா பிரபஞ்சத்தின் பல கோடி பங்கில் ஒரே ஒரு பங்குதான் என்று அறிய வேண்டும். இதுபோல் கடவுள் உண்மையை நம் மன அறிவால் கொண்டு கண்டு கொண்டிருப்பது அற்பக்கூறே ஆகும். இது மதியொளி சேர் விண்ணிலே காணும் சில உடுகண காட்சி போன்றதாம். அம்மதி ஒளியும் அந்த இந்திரிய காட்சியில்தான். அதிகமான விண்மீன்கள் எண்ணற்ற மாயா சக்திகள் போல எழில் ஒளி காட்டி கொண்டிருக்கும். சத்விசாரம் என்னும் அருணோதயம் உண்டாக உண்டாக மாயா காட்சிகள் மங்கி மறைந்து போம். முடிவிலே அருட்ஜோதி உதயம் அகத்தில் எழும்போது எல்லா சிற்றொளி காட்சிகளும் மறைந்து நிறை ஜோதி காட்சி ஒன்றே நிலவும். அப்போது நம் பதி இந்த சிற்பிரபஞ்சத்திற்கு மட்டும் இறைவன் அல்ல என்பதும், இதைப்போல அனந்தம் கோடி பிரபஞ்சங்களும் பிரபஞ்சங்களுக்கும் ஏகநாயகர் என்றும் திருவருளால் அருள் அறிவால் அறிந்து கொள்ளுவோம். இந்த அருள் அறிவு விளங்குகின்ற அகவெளியே விண் அனந்தம் அடங்கிய அருட்பெருவெளியாகும். இதைத்தான் விண் அனந்தம் உள் அடங்க விரிந்த பெருவெளியே எனக்கூறி நம் பதியை போற்றுகின்றார். இந்த அருட்பெரும்வெளியில் நித்தியமாக இருந்து கொண்டு அருட்சுடர் பரப்பி அருட்ஜோதியை எங்கும் நிறைத்து கொண்டுள்ளவர் நம் பதி என்பதை கண்டு கொண்டுள்ளார் நம் வள்ளலார். அன்று பிள்ளை உள்ளத்திலே பதிந்துவிட்டிருந்த சிவஜோதியே இன்று அருட்பெரும் ஜோதியாக கண்டு கொள்ளப்பட்டிருக்கின்றது. அன்று உலக இச்சையை உள்ளத்தில் நுழைத்து விடாது சாடிய அந்த சிவஜோதி இன்றோ ஊன் உடற்பற்றை முற்றும் ஒழித்துவிட்டு அருட்பெருஞ்சோதியாக விளங்கி கொண்டிருப்பதோடு தனது தனிப்பெருங்கருணையை வெளிப்படுத்தி கொண்டு விளங்குகின்றாராம். சிவஞான ஞான சம்பந்தராதியர்க்கு அன்று அச்சிவபதி உடலை ஒழித்துவிட்டு தன்பால் ஐக்கியப்படுத்தி கொண்டிருந்தது. இன்றோ அப்பதியே அருட்பெருஞ்சோதியாகி நம் ராமலிங்க அடிகளாரை கலந்து கொண்டு அவரது புற உடலையும் தன் அருட்பிரகாச வண்ணமாக ஆக்கிக்கொண்டு தனிப்பெரும் கருணையோடு என்றென்றும் விளங்கச் செய்துவிட்டார். உடன் விளங்கிக் கொண்டும் இருக்கின்றார். ஆம், என்றும் நம் ஒவ்வொருவர் உள்ளத்தும் எழுந்தருளி விளங்கி கொண்டுதான் இருக்கின்றார் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். தேகப்பற்று ஒழித்தவர்க்கு அருள் ஒளிவடிவம் கொடுத்தற்கு என்றே என்று விளங்கி கொண்டிருக்கின்றார். நமது வள்ளல் பெருமானே தன் ஊன் வடிவம் மறுத்து ஒளி வடிவம் பெற்றுக்கொண்டார் முதல் முதலாக. இது பெறுவதற்கு எவ்வளவு காலம் எவ்வளவு தவம் செய்திருத்தல் வேண்டும்? ஒரு ஜீவான்மா செய்த தபோ பலன் அல்ல இது. எத்தனையோ கோடி பக்குவ ஆன்மாக்கள் எத்தனையோ கோடி காலமாக தவம் இயற்றி கண்ட செம்பொருளின் ஏகோபித்த, அதாவது ஒன்று திரண்ட அருள் வண்ணம் கொண்ட அனுபவப் பயன்தான் இது. அந்த அருட்ஜோதி ராமலிங்கருக்கு ஊன் வடிவை அருட்பொன் வடிவாக்கி கொடுத்து விட்டதோடு உள் அடுத்து கூடி தன் ஊன் வடிவ பற்றை ஒழித்து தயையோடு வாழ்கின்ற ஒவ்வொருவருக்கும் அந்த அருட்ஜோதி தேக வாழ்வையே நல்குவதாய் உள்ளதாம். ஆகையால் நாம் ஒவ்வொருவரும் கூட நற்றவம் செய்துதான் இன்று இந்த அருட்ஜோதிபதியின் உண்மையை கண்டு கொண்டிருக்கின்றோம் என்பது சத்தியம். இப்பொழுது நம் அருட்பெருஞ்சோதி நடனபதி நமது அருட்பொதுவிலே எழுந்தருளி கருணை நடனத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றார். நாம் எல்லோரும் உண்மறுத்து ஜீவகாருண்யம் நிரம்பியவர்களாகி உன் உடல் மறுத்து தயா ஜோதி உடம்பு பெற்றவர்களாகி விளங்கச் செய்வதற்கே இந்த நடம் புரிந்து கொண்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றோம். இவ்வுண்மையை நன்கு தெரிந்து கொண்டு தெளிவுறுவதற்கு துணையாகத்தான் இந்த அருள் விளக்க மாலை செய்தளிக்கப் பெற்றுள்ளோம். ஆதலின் இதனைக் கொண்டு அருள் விளக்கம் பெறலாம், அருட்பெருஞ்சோதிபதியின் உண்மையை தெளியலாம். முடிவாக அருட்பெருஞ்சோதியையே சார்ந்து கொண்டு ஆனந்தமாக வாழலாம் என்பது இதன் குறிக்கோளாகும். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு.